இந்த வீடியோவை வழங்குவோர் ஜெய் ஜெய் கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
இது ரொம்ப ஒரு வித்தியாசமான முயற்சி. ஒரு தனி ஒருத்தர் வந்து ஒரு படம் முழுக்க வந்து ஒருத்தர் வந்து இருக்கிறது ஒரு வித்தியாசமான முயற்சி. இது வந்து 1960s வந்துட்டு சுனில் தத் அவர்கள் வந்து ஒரு யாதியன் சொல்லி ஒரு படம் எடுத்தாங்க. அவர் மட்டும், படத்தில் வேறு யாருமே கிடையாது. அது மிகப்பெரிய பப்ளிசிட்டி பண்ணாங்க. ஒருத்தர் மட்டும்தானா அப்படின்னு சொல்லி இந்த கியூரியாசிட்டியிலே வந்து படம் பார்த்து படமும் நல்லா எடுத்திருந்தாங்க. படம் பார்த்து அந்த படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அத்தனை வருஷங்களுக்கு அப்புறம் இந்தியாவில் வந்து செகண்ட் டைம், தென்னிந்தியாவில் ஃபஸ்ட் டைம் பார்த்திபன் அவர் எடுத்திருக்காங்க. அதுலேயே வந்துட்டு இவர் வந்து இவரே வந்து நடித்தது மட்டும் இல்லாமல் ப்ரொடியூஸ் பண்ணி டைரக்ட் பண்ணி கதை எழுதி கதையை வசனம் எல்லாமே டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் இந்த வேர்ல்டு. ஸோ இது வந்து இந்த முயற்சியே வந்துட்டு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அவருக்கு வந்து மிக என்னுடைய மனமார்ந்த பாராட்டுகள் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒன்று வந்து ஒரு சின்ன படம் நல்லா போடணும்னு சொன்னால் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 4 விஷயங்கள். முதல் விஷயம் வந்து அந்த படத்துடைய கரு, அந்த படத்துடைய சப்ஜெக்ட் வித்தியாசமாக இருக்கணும், புதுசாக இருக்கணும், இது வரைக்கும் முன்னால் வந்து சொல்லாதது இருக்கணும், அண்ட் ஒரு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கணும், அண்ட் ஒரு சிந்திக்கக்கூடிய ஒரு சப்ஜெக்டாக அதை இருக்கணும், இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும், அண்ட் அந்த படம் வந்து மினிமம் பட்ஜெட்டில் எடுத்துருக்கணும். மூணாவது வந்துட்டு சினிமேட்டிக்காக எல்லாமே ரியலிஸ்டிக்காக எடுத்துருக்கணும். நாலாவது வந்து நல்லா பப்ளிசிட்டி பண்ணணும். இது செஞ்சாலே வந்து டெஃபினெட்லி அந்த படம் வந்துட்டு நல்லா போகுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது நாலும் இந்த படத்தில் இருக்குது. புதுசாக பண்ணியிருக்காங்க. டெஃபினெட்லி எக்ஸலண்ட் டைரக்டர், நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாம் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக நல்லாவே எடுத்திருப்பாங்க. டெஃபினட்டாக என்ன சப் பட்ஜெட் கூட டெஃபினட்டாக கம்மியாக தான் இருக்கும். பப்ளிசிட்டி கேட்கவே வேண்டாம். என்னுடைய அருமை நண்பர் உலகநாயகன் பத்மபூஷன் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் அவர்கள் வந்திருக்காங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. அண்ட் பிரம்மாண்ட இயக்குனர், நம்ம தென்னிந்தியாவுக்கு வந்து பெருமையை சேர்த்தவர் நம்ம கமலா சங்கர் அவர்கள் வந்திருக்காங்க, என்னுடைய அருமை நண்பர். அண்ட் என் நண்பர் இன்னொரு சகலகலா வல்லவன் பாக்யராஜ் அவர்கள் வந்திருக்காங்க. டெஃபினெட்லி இந்த ஃபங்க்ஷன் எப்படி வந்து மிகப்பெரிய வெற்றி அடையுமோ, இதுக்கு எவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி கிடைக்குமோ, அதே மாதிரி இந்த படமும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு இது டெஃபினெட்லி இது வந்து ஆஸ்கர் காமிச்சு இதை வந்து ஆஸ்கர் வந்து இந்த படத்துக்கு வந்து அமையணும் அப்படின்னு சொல்லி நான் மனமாற வந்துட்டு நான் வந்து நம்ம பார்த்திபன் அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. வணக்கம்.